Hello friends, நம்ம இன்றைக்கி ஐபேடில் ஐபிஐஎஸ் அப்படிங்கிற ஆப் இருக்குது. அதை யூஸ் பண்ணி எப்படி அழகான கோலம் டிசைன்ஸ் உருவாக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு அந்த ஆப்பு. ஸோ இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா my gallery அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அதில் உங்களுக்கு வந்து உள்ளார போயிட்டு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன நீங்கள் நியூவாக வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ அதில் நீங்கள் நிறைய ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், இங்கே eight point five eight point five three fifty டிபிஐயில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. நான் வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்கும், அது அது எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுவே நீங்கள் A four size, post card நிறைய சைஸ் கொடுத்துருப்பாங்க. பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா ஏ ஃபோர் சைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். குவாலிட்டி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ டிபிஐ டாட்ஸ் பர் இன்ச் நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது இதுக்கு நான் இப்போ வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, அதை கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா இதோட லார்ஜர் கேன்வாஸ்க்கும் போது ஆப் ஸ்லோவாக ரன் ஆகும் அப்படின்னு சொல்லுது. பரவாயில்ல ஓகேன்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட கேன்வாஸ் வந்துருச்சு. இங்கே லெஃப்ட் சைடு வந்து நம்மளுடைய டூல்ஸ் எல்லாம் இருக்கும். ட்ரான்ஸ்ஃபார்ம், மேஜிக் வேண்டு, இந்த மாதிரி நிறைய டூல்ஸ் இருக்கும். நமக்கு மெயினாக அதில் தேவைப்படுறது ப்ரஷ் யூஸ் பண்ணுவோம், எரேசர் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்ம்னு ஃபஸ்ட்டில் இருக்குங்களா, அது யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கெட் யூஸ் பண்ணுவோம். மெயினாக இதுதான் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஐ ட்ராப்பர் இருக்குது. இது வந்து மீதியெல்லாம் ஸ்பெஷல் ட்ராயிங் வரையும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற ஆப்ஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா என்னோடய ப்ரெஷ்ஷை சூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ என்னோடய ப்ரெஷ்ஷு வந்து கீழே இருக்குது பாருங்கள், ரெண்டு இருக்குது, ஒரு டாட் ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா இந்த ப்ரெஷ் ஆப்ஷனை நான் வந்து டச் பண்ணேன் அப்படின்னா எனக்கு நிறைய ப்ரெஷ்ஷஸ் இங்கே காட்டும். ஸோ இப்போ இங்கே பேசிக்னு இருக்கு இல்லைங்களா, அதில் போனீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரெஷ் கொடுத்துருக்கோம் எனக்கு. டிப் பென் சாஃப்ட்டு, நான் மேக்ஸிமம் இந்த டிப் பென் ஹார்டு யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் வந்து ஃபைன் லைன்ஸ் நமக்கு நல்லா திக்காக வேணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஃபெல் டிப் பென், அது மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷ்ஷஸ் இருக்கும் பாருங்கள். நிறைய நிறைய ப்ரெஷ்ஷஸ் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டெக்ஸ்சர் பென் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள் நிறைய ruling pen, water based, fountain. அதேமாதிரி நீங்கள் water colour pencil pencil model இருக்குது, வாட்டர் கலர் பென்சில், அதிலே மிக்சிங் பென்சில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. Water colour real, point, bleed, water colour mix, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷ்ஷஸ் இருக்கும். இது பாருங்கள் ஃப்ளஃபி வாட்டர் கலர். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி oil brush, oil soft hard, அதுமாதிரி ஆயிலில் ரஃப் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் இப்போதைக்கு வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு மூணு நாலு ப்ரஷ் தான் எடுக்கிறேன். ஸோ அதில் வந்து நான் எஸ்பெஷலி இப்போ யூஸ் பண்ணுறது ரெண்டே ரெண்டு ப்ரஷ் தான். ஒன்று வந்து டிப் பென் ஹார்டு, இன்னொன்று வந்து கிரேயான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஷவர் வந்து இப்போ ஓணம் வந்துச்சு இல்லைங்களா, அதனால் ஓணம் ஸ்டைலில் கோலம் போட்டு பார்க்கலான்றதுக்கு என்ன ப்ரஷ் இருக்குதுன்னு பார்த்தேன். அப்போ இது இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போது நான் வந்து நம்ம பார்க்க போகிறது dip pen and hard and crayon, இது ரெண்டு யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்ம ப்ரஷ்ஷு சூஸ் பண்ணிக்கிறேன், டிப் பென் ஹார்டு அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து என்ன பண்ணுங்கன்னா கலர் சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ப்ரஷ்ஷோட கலர், இப்போ இதை நான் இதை டச் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நான் டச் பண்ணுறேன்னா நான் வந்து ஒயிட் கலர், எனக்கு வந்து நான் கோலம் போட போகிறது ஒயிட் கலரில் பண்ண போகிறேன். சரிங்களா? இப்போ இதை ரொம்ப ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா, இது ரெண்டு பண்ணதுக்கப்புறம் லேயருக்கு வந்துடுங்க. லேயர் இந்த கீழே இருக்குல்லையே ஒன்று, இதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லேயர்ஸில் வந்து இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். இந்த இந்த தனியாக ப்ளஸ் இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா லேயர்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே போகலாம். இப்போதைக்கு எனக்கு வந்து நிறைய லேயர் தேவையில்லை, ஒரு லேயரே போதும். அடிஷ்னலாக ஒன்று வச்சுருக்கேன், அது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணலாம், எடுத்துக்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேக்ரவுண்டுன்னு கொடுத்துருக்காங்களே, அந்த பேக்ரவுண்ட் கலர் டச் பண்ணுங்கள். இதில் வந்து பேக்ரவுண்டில் இப்போ ஒரு வீல் மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ, இப்போ நான் வந்து ஒரு டார்க் கலர், நான் வந்து கோலம் வந்து ஒயிட்டில் போட போகிறதுனால ஒரு டார்க் பேக்ரவுண்ட் வச்சுக்கிறேன். எந்த கலர் வேணுமோ நீங்கள் அந்த வீட்டில் போய் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இதெல்லாம் வச்சாச்சு. இப்போ நீங்கள் வந்து கேன்வாஸை டச் பண்ணிவிட்டு, சரியா, இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா ரூலர் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ ரூலரில் இது பார்த்தீங்கன்னா கிரிட் செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் லேயரை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கிரிட் செட்டிங் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கிரிட் செட்டிங்ஸில் செட்டிங்ஸ்னு ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிரிட் செட்டிங்ஸ் வந்ததுக்கப்புறம் அதோட இன்டர்வெல் இப்போ பாருங்கள், இதை நான் மூவ் பண்ணும்போது இதோட சைஸ் மாறுது இல்லைங்களா? ஸோ நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். நான் வச்சுருந்தது பழசு தான், ஒரு லெவன் பிக்சல் அந்த மாதிரி வச்சுருந்தேன். இன்டர்வெல் வந்து நம்ம எப்படி பெருசாக வேணுமோ சின்னதாக வேணுமோ அது நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம், நம்ம போடுற டிராயிங் தகுந்த மாதிரி. அதேமாதிரி எக்ஸ் பொசிஷன் எப்படி இருக்கணும், ஒய் பொசிஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம இதை செட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் போக போக பழகிடும் உங்களுக்கு, ஒன்றும் பெருசாக கிடையாது. நம்ம கொஞ்சம் ஓரளவு பர்ஃபெக்டாக போடணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கலாம். ஒன்றும் பெருசாக மெஷர்மெண்ட்லாம் வச்சுக்கிறதுல நம்ம கண்ணு பார்க்கும்போது எந்த அளவு இருந்தால் ஓகே அப்படிங்கிற அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் அந்த டிக் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை டிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரூலர் வச்சு போட போகிறோம். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கோலம் போட்டிருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா கலைடாஸ்கோப் அப்படிங்கிற ரூலர் போட்டிருந்தோம். இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் உங்களுக்கு. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் ரூலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லைன் ரூலர். இந்த லைன் ரூலர் என்ன பண்ணுன்னா, இது நம்ம ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் போடலாம் ஈஸியாக. எவ்வளோ அழகாக வரும் பாருங்கள். நீங்கள் கோணமான இல்லாமல் அழகாக ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் போடுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போ இதை நீங்கள் கிளியர் பண்ணணுன்னா நம்ம என்ன செய்யலாம், இந்த அண்டு சிம்பிள் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அண்டு சிம்பிள், அந்த அண்டு சிம்பிளில் கிளிக் பண்ணி டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போயிடும்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்டு பண்ணிங்க, ஒவ்வொரு எத்தனை தடவை பண்ணுறீங்களோ அத்தனை தடவை போயிடும் உங்களுக்கு. ஸோ இதுதான் இந்த ரூலர், லைன் ரூலர், அதுக்கப்புறம் சர்க்கிள் சர்க்குலர் ரூலர், அப்புறம் வந்து எலிப்டிக்கல் ரூலர், அப்புறம் ரேடியல் ரூலர்னு இருக்குது. ஸோ தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த ரூலர்ஸ் எனக்கு வேண்டாம், அதை ஆஃப் பண்ணிவிட்டு சிம்மெட்ரி ரூலர்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு தேவை. ஸோ இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா சிம்மெட்ரி ரூலர் இதில் வந்து ஃபஸ்ட்டில் எடுத்தோன்னே மிரர் ரூலர். இப்போ ஒரு சைடு போட்டோம்னா அப்படியே அடுத்த சைடு உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நீங்கள் என்ன ட்ரா பண்ணிங்கனாலும் சரிங்களா. இப்போ நான் வந்து ரூம் லைன் போடாமல் போடுறதுனால உங்களுக்கு வந்து அப்படி கொஞ்சம் ஷேக் ஆகி தான் வரும். நம்ம அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். ஏதாவது ஒரு டிசைன் நீங்கள் போடுறது அப்படின்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ வந்து இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா சிம்ம இது மிரர் ரூலர், அடுத்தது வந்து கலைடாஸ்கோப் ரூலர். இப்போ நீங்கள் ஒரு சைடு அதை நீங்கள் ட்ரா பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அதே அப்படியே தானாக வரும். பாருங்கள், ஜஸ்ட்டு நான் ஒரே ஒரு லைன் தான் போட அதை ஒரு பெரிய டிசைனே உருவாக்கிடுச்சு. ஸோ இது இல்லை, நான் வந்து எனக்கு இன்றைக்கி வந்து நம்ம ரொட்டேஷன் ரூலர்னு ஒன்று இருக்குது, அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ரொட்டேஷன் ரூலர் ரூலர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். ஸோ நம்ம அதை வச்சு ஒரு சின்னதாக போடலாம். அதேமாரி அந்த ரொட்டேஷன் ரூலர் வந்து ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஸ்போக்ஸ் கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து முப்பத்தாறு இருக்குது. நான் என்ன செய்ய போகிறேன்னா அதை ஒன்லி ஒரு சிக்ஸாக வச்சுக்கிறேன். சிக்ஸாக வச்சுக்கிறோம். ஸோ இந்த சிக்ஸ் இருக்குது. இவ்வளோ தாங்க நம்ம செட்டிங்ஸு. இப்போ இதில் வந்து நம்ம கோலம்ஸ் வந்து போட ஆரம்பிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ கோலம் போடுறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து ஆக்சுவலாக சின்ன டாட் வச்சு இது ரூலர் இருக்கிறதுனால அது மாதிரி வருது. நம்ம ஒரு செவன் டு ஃபோர் வைப்போம் இல்லையா, அந்த இது வச்சுக்கலாம். இப்போ செவன் டாட்ஸ் சென்டரில் வந்துடுச்சு. இந்த லைனை ஃபாலோ பண்ணி ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செவன் டு ஃபோர் நமக்கு அந்த இது வந்துடுச்சு. ஸோ இதில் ஒரு டிசைன் போடலாம் நம்ம. அழகாக வந்துடுச்சுங்களா? ஸோ இது வந்து அவ்வளோதாங்க. மேலே போட்டால் போடலாம். இது ஒரு டிசைனாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி போடலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் டிசைன்ஸ் வரையணும் அப்படின்னாலும் அது உங்களோட விருப்பம். பென்சில் வச்சு ஸ்மூத்தாக நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை தப்பாயிடுச்சு நீங்கள் ஃபீல் பண்ணால் அண்டு பண்ணிவிட்டு இன்னொரு தடவை ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக போடலாம்.
பாருங்கள், ஸ்மூத்தாக வரும் ஆப்பிள் பென்சிலில். ஸோ இது மெயினாக வந்து நான் திருப்பியும் சொல்கிறேன், இது எதுக்காக நம்ம டிஜிட்டல் kolam அப்படின்னா, ஃப்ளோரில் போடுறது தான் நமக்கு எக்ஸசைஸ், ஃப்ளோரில் போடுறது தான் நமக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். பட் இது வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிற kolam. நம்ம சில கோலம்லாம் வந்து போடணும்னு ஆசைப்பட்டிருப்போம், பட் நமக்கு வாசல் அந்தளவுக்கு பெருசாக இருக்காது, ப்ராக்டிக்கலாக நமக்கு அது ஃபீஸிபிளாக இருக்காது சில டைம் சில சமயம். ஸோ அந்த மாதிரி கோலத்தெல்லாம் நம்ம வந்து இதில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அந்த kolam போடணுன்னு ஆசை இருக்கவங்களுக்கு எல்லா கோலத்தையும் போட்டு பார்க்கணுன்னு ஒரு பெரிய ஆசை வச்சுருப்போம், ஒரு பெரிய பேராசை இருக்கும். பட் சில விஷயத்தெல்லாம் நம்ம நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அதை போடும்போது ஆஹா அழகாக இருக்கே, நம்மளுமே ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். பட் நம்மளால் அதை என்ன செய்ய முடியாது, ப்ராக்டிக்கலாக அதை வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. நமக்கு அந்தளவு இட வசதி இருக்காது ஒன்று. இன்னொன்று வந்து நமக்கு டைம் இருக்காது மெயினாக. ஸோ எனக்கு வந்து அந்த ஒரு ஆசையை வந்து நான் எப்படியாவது நிறைவேற்றிக்கணும். அதேமாதிரி இந்த ஓணம் அத்தைப்பூ kolam, அந்த பூவெல்லாம் எங்கள் சைடு கிடைக்கிறதே இல்லைங்க. அது எப்படி நான் kolam போடுறது? ஸோ அது அது நான் வந்து ஜஸ்ட்டு வந்து இதில் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஃப்ளவர் ப்ரெஷ்ஷை கண்டுபிடிச்சிட்டு போட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எக்ஸாக்டாக அது இல்லைனாலும் ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன், பெருசாக இல்லைனாலும். ஸோ இப்போ ஒரு டிசைன் போட்டோம் இல்லைங்களா, சூப்பர். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த ஜூம் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேறு ஏதாவது போடணுன்னாலும் போடலாம். இப்போ இதுக்கப்புறம் நான் ப்ரெஷ் சைஸ் கொஞ்சம் லைட்டாக பெருசு பண்ணிவிட்டு கொஞ்சம் பட்டையாக, ஓகேங்களா, இதில் இன்னொன்று போடுவோம். இது வந்து இந்த டிப் அண்ட் ஹார்டு அப்படிங்கிற ப்ரெஷ்ஷு கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வரும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு வந்து ஒரு காவி கலர் எஃபெக்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு காவி கலர் சூஸ் பண்ணிவிட்டு பக்கெட் டூல் எடுத்துருங்க. பக்கெட் டூல் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா வந்துருச்சுங்களா, அழகாக போட்டோமா. நீங்கள் நடுவில் தேவைன்னா கூட இதை கொடுத்துக்கலாம். ஸோ இதுதாங்க இன்றைக்கி வந்து எனக்கு இது போதும்னு நினைக்கிறேன். சிம்பிள் அண்டு ஈஸியாக நம்ம எல்லாருமே போட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நான் அந்த ரூலரை ஆஃப் பண்ணிவிட்டு என்னோடய நேம் வந்து எழுதிக்கிறேன். சாரி, கலர் வந்து ரெட் கலரில் இருக்குது. I need to change it. So red colour ஒயிட்டாக மாற்றிட்டு, வாட் என்ன எரேசரில் இருக்கா? ஓகே, ப்ரெஷ்ஷில் தான் இருக்குது. ஆ எஸ்.
ஸோ அவ்வளோதாங்க, அழகாக நம்ம போட்டுக்கலாம். Thank you so much thank you so much for வாட்சிங் this video. Oh sorry friends, இதை எப்படி சேவ் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, இந்த பேக் பட்டன் இருக்குது, நான் அதை மட்டும் தனியாக ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இந்த பேக் பட்டன் இருக்குது இல்லைங்களா, இதில் பாருங்கள், இதில் சேவ் இமேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே வந்துடும். திருப்பி நீங்கள் பேக் டு my கேலரின்னு கொடுத்தீங்கன்னா இந்த இமேஜ் மட்டும் உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் இமேஜ் பிஎன்ஜின்னு இருக்குல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு சேவ் இமேஜ் கொடுத்துட்டேன். நான் வந்து என்னோடய மெயிலுக்கு சென்ட் பண்ணிக்கிறேன். நான் இதில் வாட்ஸ்அப் கனெக்ட் பண்ணலை. ஸோ அதனால் என்னோடய மெயில் ஐடி கொடுத்துட்டு நான் அதை என்ன பண்ணிக்குவேன்னா சேவ் பண்ணிக்குவேன். ஸோ என்ன அது என்ன நேமில் சேவ் பண்ணலாம் அப்படின்னா, இப்படி நீங்கள் எழுதிக்கலாம். அதில் கோலம்ங்கிறது அது கோலம்னு வச்சுருக்குது, அதை கட் பண்ணிடலாம். ஸோ நம்ம டைப் பண்ணும் பண்ண பண்ணிக்கலாம், கீபோர்டு வந்துடும். டிஜிட்டல் கோலம், நேற்று தேதி வந்து thirteen thirteen nine twenty five. இது வந்து ஆல்ரெடி இன்னொரு கோலம் போட்டிருக்கேன் நான், அதனால் இதை ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். சேவ். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. Thank you for வாட்சிங் this video friends.